வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு சூப்பர் ரெமெடி எதுன்னு கேட்டிங்கன்னா மணத்தக்காளி கீரையை தான் நான் சொல்வேன். அந்த கீரையில இருக்க காயை வச்சு தான் மணத்தக்காளி வத்தல் ரெடி பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் அதுல இருக்க விதைய பச்சையாவே வச்சு காரக்குழம்பு வச்சிருக்கேங்க. இதோட டேஸ்ட் பிரமாதமா இருக்கும். லைட்டா கசப்பு தன்மை இருக்கும், பட் பேரபிள் தான். இதுக்கு எதுவும் வேணாங்க, அப்பளம் தேங்காய் துவையல் மட்டும் இருந்தா போதும், சூப்பர்வா இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயமும் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட நான் க்ளீன் பண்ணி வச்ச பச்சை மணத்தக்காளியையும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லெண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒன்று சேர்ந்து வதங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேம்ல ஒரு 8 நிமிஷம் கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமா வெல்லம், கொத்தமல்லி சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்க. அட்டகாசமா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க.